பிரியா, வாருங்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது பெண்கள் பேசுவது.
நன்றி ராஜண்ணா. நீங்கள் பேசின இந்த ஒளிவாங்கியில என்னுடைய குரலும் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. அழகான ஒரு நிகழ்வு. அன்பாக அழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இதுல முகுந்தன் ஐயா எனக்கு ஒரு அழகான செய்தியை சொல்லியிருந்தார். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முதல் தமிழ்ச்சோலை தமிழ்மொழி கற்க தொடங்கி கற்பிக்க தொடங்கின ஆரம்ப காலத்தில் தாசியஸ் ஐயா அவர்கள் எங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்திருந்தார். அந்த பயிற்சி பட்டறையில் நானும் ஒரு ஆசிரியராக பங்கு பற்றி இருந்தேன் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் இந்த பெரிய பிரம்மாண்டம்தான் எங்களுக்கு ஆசானாக வந்திருந்தாரா என்று இப்பொழுது நினைக்கும் பொழுது புல்லரிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுது எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது சிறுமி நான், இளைஞன்னு சொல்லலாம். ஆனால் அப்பொழுது அவரை பற்றி எனக்கு தெரியாது. சிறு வயதில் பிரான்ஸ் நாட்டுக்கு வந்ததால் நிறைய பேரை பற்றி எனக்கு தெரியாது. அழகான ஒரு ஆவண திரைப்படம் பல தலைமுறைக்கு இது வழிவகுக்க போகிறது. நிஷா சொன்னது போல அவரும் கூட ஒரு எனக்கு முதல் நிஷாக்கு முதல் பேசியவர் கூட குழந்தை ஐயாவிடம் நாடகம் கற்ற ஒரு பெண்மணிதான். அவரை போல அவருடைய குழந்தைகள் போல இன்னும் பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு பிரம்மாண்டம் எங்களுக்கு முன் வீட்டிக் கொண்டிருக்கிறது. அவரிடம் நானும் கற்றுக்கொண்டேன் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. அந்த காலை வைக்கும் பொழுதுதான் எனக்கு நினைவு வந்தது. ஐயா அவர்கள்லாம் சொன்னார், நாங்கள் யாரும் சொன்னவுடன் நேராக அப்படி நின்று விடுவோம். அவர் சொன்னார், அப்படி நிற்க இயலாது, பேலன்ஸ் வராது, காலை அகட்டி நில்லுங்கள் என்று. அதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது, இவர் தான் எங்களுக்கு பயிற்சி கொடுத்தார் என்று. இந்த அழகான தருணத்தை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இன்னொரு ஆதங்கத்தை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். கங்கேஸ் என்னை சொல்ல சொன்னார் இந்த ஆதங்கத்தை. நாடகத்துக்கு ஆரம்பத்தில் நிறைய மதிப்பு இருந்தது இந்த நாட்டில். பிரான்ஸ் மண் பாரம்பரியத்தை மறக்காமல் நாடக கொட்டகைகளை அள்ளி வீசி இருக்கிறது, பறந்து விரிந்திருக்கிறது. ஒரு ஊருக்கு இரண்டு மூன்று நாடக கொட்டைகள் கொட்டகைகள் திறந்திருக்கின்றன. சினிமா தியேட்டரை விட நாடக கொட்டகைகளை தேடிச் சென்று நாடகம் பார்க்கும் பிரெஞ்சவர்களை நான் கண்ணூடாக பார்த்திருக்கிறேன். நானும் நாடக கலைஞர்களோடு அந்த நாடக கொட்டகைகளோடு ஒரு அசோசியேஷனாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் தமிழ் நாடகம் என்றால் கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. ஏன் நாங்கள் நடனத்துக்கு முன்னுரிமை கொடுக்கும் அளவுக்கு நாடக கலைஞர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டோமோ தெரியவில்லை. கூத்தில் இருந்துதான் நடனம் பிறந்தது. ஆனால் கூத்து நாடகம் இதெல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது நடனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பது மனக்கவலையாக இருந்தாலும் இன்று எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே ஒரு வரவேற்பு நடனம் நடக்கவில்லை, அது எனக்கு பெருமையாக இருந்தது. ஏனென்றால் எதற்கு இந்த நிகழ்வோ அந்த நிகழ்வு சிறப்பாக நடந்திருக்கிறது. அதற்காக உங்கள் எல்லாருக்கும் பாராட்டி கொண்டு தம்பி கங்கேஷ் அவர்களுக்கு நானும் இந்த நாடகம் வளர உறுதுணையாக இருப்பேன். ஐயா அவர்கள் இருக்கும் காலத்திலேயே அழகான ஒரு நாடக தமிழ் நாடக அரங்கு பிரான்சில் வெகு விரைவில் திறக்க நானும் உங்களுக்கு உதவியாக இருப்பேன் என்று சொல்லி இந்த இந்த நல்வாய்ப்பை அளித்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.